இதிலே இரண்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள், ஸ்ரீதரன் ஸ்ரீநேசன். இந்த இரண்டு ஸ்ரீக்களையும் அவர் முடக்குவதற்கும் அவர்களை மேலெழுந்து போகாமல் தட்டி அமர்த்துவதற்கும் அவர்களை மட்டம் தட்டுவதற்குமான சொல்லாடல்கள் தான் அங்கே பயன்படுத்தப்பட்டதாக நான் அதில் உணர்ந்தேன். ஏனென்றால் இவரை பொறுத்தளவில் இப்போது இந்த மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களும் சர்வதேச தலைவர்களை சந்திக்க வேண்டும், சர்வதேச பிரதிநிதிகளை சந்திக்க வேண்டும். அவர் சந்தித்து தங்களை தொடர்ந்து இந்த களத்திலே இருக்கிறோம், நாங்கள் தமிழ் மக்களுக்காக ஏதோ தோளிலே காவுகிறோம் என்று காட்ட வேண்டும். இதற்காகத்தான் இவர் அதை சொல்லுகிறார். ஏனென்றால் இதிலே திரு சுமந்திரன் அவர்கள் பங்கு பெற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கம், வேறு எதுவாகவும் இல்லை. ஆகவே இவர் தொடர்ந்தும் சுமந்திரனை தக்க வைக்கவும் சுமந்திரனை பெரும் தலைவராக காட்டவும் முற்படுவார். சுமந்திரன் இல்லாவிட்டால் ஏதோ சர்வதேச அரசியல் பிரதிநிதிகளை உடன் பேச முடியாது என்று சொல்லுவார். சுமந்திரனுக்கு சட்டம் தான் தெரியுமே தவிர அரசியலில் அவர் அந்த அளவு பாண்டித்தியம் பெற்றவர் அல்ல. அவர் இந்த மக்கள் மத்தியில் இவ்வளவு பொய் சொன்னதிலிருந்தே நாங்கள் ஊகித்துக் கொள்ள வேண்டும் இவர்களுடைய அறிவு எந்த அளவில் இருக்கிறது என்பதை. தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்து பேசக்கூடிய ஒரு அறிவாற்றல் இவர்களிடம் இருக்கிறதா அல்லது இவருடைய ஒரு ஆளுமை இருக்கிறதா? இல்லவே இல்லை. இவர்கள் வெறும் இந்த ஒத்தோடி அரசியலை செய்யக்கூடியவர்கள். நல்லாட்சி அரசாங்கத்தில் இவர்கள் எல்லாத்தையும் காவி கிழிச்சு எல்லாம் முடிஞ்சு விட்டது. இனி திருப்பி ஒன்று இவர்கள் செய்ய போகிறார்கள். இந்த அஞ்சில் வளையாது ஐம்பதில் வளைய மாட்டாது. இவர்கள் அஞ்சிலேயே வளையவில்லை. இனி
அப்படியே இப்போது நாடாளுமன்ற குழுக்களின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீதரனை கட்டுப்படுத்துவதோடு அந்த ஸ்ரீதரனுக்கான செயற்பாடுகளை முடக்குவதற்கு CVK மற்றும் சுமந்திரனுடைய புது வியூகமாக இதனை பார்க்கலாம்.
நிச்சயமாக இது ஒரு புது வியூகம்தான். இந்த வியூகத்துக்குள்ளால் ஸ்ரீநேசனையும் கட்டுப்படுத்துவதுதான் அவர்களுடைய நோக்கம். ஏனென்றால் சாணக்கியனுக்கு எதிர்காலத்தில் ஸ்ரீநேசன் சவாலாக இருக்கலாம், அதே போல அரியநேந்திரன் சவாலாக இருக்கலாம். அதனாலேதான் கடந்த ஒரு பேட்டியிலே அவர் அரியநேந்திரனை நாங்கள் விலக்கி விட்டோம் என்று சொல்கிறார். இங்கே ஒரு அப்பட்டமான ஒரு ஜனநாயக மீறலையும் அப்பட்டமான ஒரு சூதுவாது உடைய ஒரு அந்த அவர்களுடைய அந்த கெட்ட எண்ணங்களும் அங்கே வெளிப்படுவதை நான் பார்த்தேன். ஏனென்றால் அரியநேந்திரன் சொல்லாமல் கொள்ளாமல் போய் ஜனாதிபதி வேட்பாளராக நின்று விட்டார் என்று இவர் சொல்றது மிக அப்பட்டமான பொய், அப்பட்டமான பொய். இந்த வயோதிப பருவத்தில் இவர் சொல்வது அவ்வளவு நல்லதல்ல. இதெல்லாம் பதிவிலே இருக்கிற விஷயங்கள். ஏனென்றால் அன்றைய நாளில் தலைவராக இருந்தவர் மாவை சேனாதிராஜா அவர்கள். மாவை சேனாதிராஜாவை அவர்களை சந்தித்து அவர் கடிதம் கொடுத்து அந்த கடிதத்தை தான் மத்திய ஊழியரை வாசித்தது என்று சேனாதிராஜா சொல்லுகின்ற பேட்டி எல்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கிற போது இவர் எவ்வளவு பொய் சொல்லுகிறார். அப்ப உங்களுக்கு யாரையும் அகற்ற வேண்டும் என்ற அந்த கோபம் இருக்கிறது. உங்களுடைய தனி நலன்களுக்காக, உங்களுடைய தனிப்பட்ட கோபங்களுக்காக நீங்கள் இந்த கட்சியிலே சட்ட பயங்கரவாதங்களை செய்கிறீர்கள், உங்களுக்கு குழுவாதங்களை செய்கிறீர்கள்.